Hello பிள்ளைங்களா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Okay, super. நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம சூப்பரா பைபிள்ல இருந்து புதுசா ஒரு காரியத்தை நம்ம கத்துக்க போறோம். கத்துக்கலாமா? ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரேயர் பண்ணிடலாம். அன்பான இயேசப்பா, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி இயேசப்பா. இந்த நாளிலும் கூட ராஜா நாங்கள் கற்றுக்கொள்ள போகிற காரியங்களுக்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் அதை ஞானமாய் கற்றுக்கொண்டு எங்கள் வாழ்க்கையில அதை நாங்கள் அபியாசப்படுத்த கர்த்தர் கிருபை தாங்க. நீங்க எங்களோடு கூட பேசுங்க, இடைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஓகே, இப்பயும் நம்ம வசனத்தை கத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க போய் பப்பட் ஷோ பார்த்துட்டு வந்துடுறீங்களா? ஓகே.
ஏய் winning star Anujith, winning star Anujith. ஏ ஹே, நாளைக்கு ஹீரோ படம் ரிலீஸ் ஆக போதே. ஹீரோ மாதிரி யாராவது இருக்க முடியுமா? ஏ winning star Anujith, winning star Anujith.
ஏய், அப்படியே நம்ம நாளைக்கு என் படம் என் ஹீரோ ரிலீஸ் ஆக போகுது. என் ஹீரோ மாதிரி யாராவது இருக்க முடியுமா? Shining star D J, shining star D J. நாளைக்கு பாத்துடலாமாடா யார் கெத்துன்னு?
ஏ ஹே ஹே, அப்படியே வருவா போ, நாங்க தான் கெத்து. எங்க ஹீரோ மாதிரி உங்க ஹீரோவால ஃபைட் போட முடியுமா?
ஏய், என் ஹீரோ டான்ஸ் பாத்தியா இல்லையா? என் ஹீரோ தான் சூப்பரா டான்ஸ் ஆடுவாரு. என் ஹீரோக்கு டான்ஸ் ஆட தெரியாது.
ஏய், டான்ஸ்லாம் ஒரு ஹீரோக்கு முக்கியமே இல்லடா. ஹாலிவுட் படம்லாம் பாத்திருக்கியா இல்லையா? அங்கெல்லாம் டான்ஸே ஆட மாட்டாங்க, ஃபைட்டு தான் மெயினு.
ஏய், என் ஹீரோவோட பாட்டு வந்தது கேட்டியா இல்லையா? ஆடு மாடு கோழி ஆக்கி சாட காணி, ஆடு மாடு கோழி ஆக்கி சாட காணி, அஞ்சு ரூபா தக்காளி ஆந்திரா பப்பாளி, அஞ்சு ரூபா தக்காளி ஆந்திரா பப்பாளி, ஆடு மாடு கோழி ஆடு மாடு கோழி.
<laughs> இதெல்லாம் ஒரு பாட்டா? தக்காளி பப்பாளின்னு என் ஹீரோட பாட்டை கேட்டியா இல்லையா? குச்சைஸு கோனைஸு கொச்சின்னு போனா நோ யூஸு, பாலைஸு கப்பைஸு பிராட்வே தண்டா பாரிஸு. குச்சைஸு கோனைஸு கொச்சின்னு போனா நோ யூஸு, பாலைஸு கப்பைஸு பிராட்வே தண்டா பாரிஸு, குச்சைஸு கோனைஸு.
ஐயோ, நல்லாவே இல்ல. பாலிசு குச்சைசுன்னு அப்புறம் ஹீரோவோட டைலாக் வந்துச்சே. ஐயோ, என்ன காமெடிடா எப்பா.
ஏய், என்ன டைலாக்டா சொல்ற?
ஆத்துல இருக்க முட்டை சிப்ஸ், பாக்கெட்ல இருக்க குச்சி சிப்ஸ். ஏன் குச்சி சிப்ஸ் பாக்கெட்ல இருக்க இருக்குமா, பாக்கெட்ல இருக்காதா? இதெல்லாம் டைலாக்கா?
ஏய், ஓ ஹீரோ மட்டும் என்னையா டைலாக் இது? இட்லி பூரி பொங்கல் ஞாயிறுக்கு அப்புறம் திங்கள். ஏன் யாருக்கும் தெரியாதா ஞாயிறுக்கு அப்புறம் திங்கள்னு? இதெல்லாம் ஒரு டைலாக். இவர் ஹீரோலாம் ஒரு ஹீரோவா? இதை வர நீ கத்தின்னு இருக்கிற.
ஏய், என்னை பத்தி என்னன்னு சொல்லு. என் ஹீரோவை பத்தி சொன்ன அறிவுதான் உனக்கு. உன்னை அப்புறம் அவ்வளவுதான்.
டேய் டேய், நான் என்ன பண்ணுவேன்னு நினைக்க தெரியாத ஆள் தான்.
ஏய், என்னடா பண்றீங்க ரெண்டு பேரும்?
ஐயோ, மேஜர் வந்துட்டாரு.
என்னதே மேஜர் அங்கிளா?
டேய் சொல்லுங்கடா, என்னடா இங்க ரெண்டு பேருக்கும் சண்டை?
ஏன் அங்கிள், இவன் தான் அங்கிள் என் ஹீரோ பத்தி தப்பா சொன்னான்.
ஏய் இல்ல இல்ல நான் அவர்தான் என் ஹீரோ பத்தி தப்பா சொன்னாரு.
ஏன்
டேய் என்னடா ஹீரோனா என்னடா?
ஏன் அங்கிள், அதான் அங்கிள் நான் சொன்னேன், ஹீரோனா சூப்பரா ஃபைட்லாம் போடணும்னு சொன்னேன் அங்கிள்.
ஹீரோனா ஃபைட் மட்டும் இல்ல, சும்மா டான்ஸ் ஆடுவாரு, கியூட்டா இருப்பாரு, அழகா இருப்பாரு.
டேய் நிறுத்துக்கடா. ஹீரோனா உங்களுக்கு என்னன்னே தெரியல. நீங்க சினிமா நடிகர்களெல்லாம் ஹீரோன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு காரை ஓட்டுறவங்கள டிரைவர்னு சொல்லுவாங்க, துணி தைக்கிறவங்கள டைலர்னு சொல்லுவாங்க, சமையல் போடுறவங்கள குக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடிக்கிறவங்கள நடிகர்னு சொல்லுங்கடா. ஹீரோ ஹீரோன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு ஹீரோனா என்னன்னு தெரியுமா?
ஏன் என்னதான் அங்கிள்?
பத்து பேர் அடிக்கிறவன் ஹீரோ இல்லடா, அவன் உயிரை கொடுத்து பத்து பேரை காப்பாத்துறான் பாத்தியா, அவன் தான் ஹீரோ.
ஓ அப்படியா?
ஆமா, நாங்கெல்லாம் மிலிட்ரியில இருந்தப்போ தீவிரவாதிங்க கிட்ட இருந்து உங்களெல்லாம் காப்பாத்துறதுக்காக எங்க உயிரையே பணைய வச்சோம். என் ஃப்ரெண்டெல்லாம் தீவிரவாதி சுட்டு செத்தே போயிட்டான். ஆனா நீங்க என்னடானா மேக்கப் போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கின்னு கலர் கலரா லைட்டை போட்டுக்கின்னு டோப்பா முடிய வச்சுக்கிட்டு இங்க இருக்கிறவனை பார்த்து ஹீரோ ஹீரோன்னு கத்திட்டு இருக்கீங்க.
ஓ அப்படியா, சாரி அங்கிள்.
ஆ எஸ், இந்தியன் ஆர்மி தான் என் ஹீரோ.
ஏ ஆமா அங்கிள், அப்ப இனிமேல் நீங்க தான் அங்கிள் என் ஹீரோ.
டேய் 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 இருங்கடா. என்னதான் நாங்களாம் உங்களுக்காக எங்க உயிரே பணைய வச்சாலும் எங்களுக்கு அரசாங்கத்துல சலுகை கொடுக்குது, எங்க பிள்ளைகளெல்லாம் படிக்க வைக்குது, நாங்க அதுக்காக வாங்கிக்கிறோம். ஆனா ஒரு உண்மையான ஹீரோ யார் தெரியுமா? எந்த பிரதிபலனே பார்க்காம மத்தவங்களுக்காகவே வாழ்றது, அதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இந்த பூமியில உனக்காக, இவனுக்காக, எனக்காக, ஏண்டா இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேருக்காகவும் நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் நரகத்துக்கு போயிடுவீங்க. அதுல இருந்து உங்களை மீட்கிறதுக்காக இந்த பூமியில மனுஷனா வந்து எல்லாருடைய பாவத்துக்காகவும் அவரோட உயிரை கொடுத்து மூன்றாம் நாள்ல உயிரோட எழுந்தாடுறா. நீங்களாம் நரகத்துக்கு போக கூடாதுன்றதுக்காக தன்னுடைய உயிரையே உங்களுக்காக கொடுத்தார். அவர் தான்டா உண்மையான ஹீரோ.
ஏ அப்ப இனிமேல் என்னோட ஹீரோ ஜீசஸ்.
என்னுடைய என்னுடைய ஹீரோ ஒன்லி ஜீசஸ்.
ஓ, இந்த பிள்ளைங்களா நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்களா? இனிமேல் நீங்களும் ஜீசஸ் தான் உங்களோட ஹீரோவா இருக்கணும், புரியுதா?
சூப்பர். பப்பச்சோ பாத்தீங்களா? நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? பாரு, அவங்க நம்ம சினிமா நடிகர்களுக்காக அடிச்சுக்கிட்டாங்கல்ல, பாத்தீங்களா? ஸோ இதை தான் பைபிள்லயும் போட்டிருக்கு. நிறைய பேரு சினிமா பார்க்க கூடாதா, நாங்களாம் அப்படி ரசிகர்களா இருக்கக்கூடாதா அப்படின்னு நினைப்பீங்களா? பைபிள் என்ன தெரியுமா போட்டிருக்கு? நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல இப்படியா சொல்லியிருக்கு, மாயையையும் பொய் வசனிப்பையும் எனக்கு தூரப்படுத்தும், ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக. ஸோ ஓகே, இதுல நம்ம ஃபர்ஸ்ட் மட்டும் பார்க்கலாம். மாயையையும் பொய் வசனிப்பையும் எனக்கு தூரப்படுத்தும்.
இந்த வசனத்துல பாருங்க, மாயையும் பொய் வசனிப்பு. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா நம்ம சினிமா, சீரியல், இன்னும் சோசியல் மீடியா நீங்க பாக்குற எல்லாமே பாத்தீங்கன்னா மாயை, பொய் வசனிப்பு. கரெக்டா? ஆஹ் உண்மையாவே ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, பத்து பேரை சேர்ந்து அடிப்பாங்களா? இல்ல இல்ல. உம் பாருங்க, எல்லாமே ஒரு மாயையான காரியம். இதை நினைச்சிட்டு நம்ம என்ன பண்றாங்க, என் ஹீரோ பெரிய ஆளு, என் ஹீரோ அதை விட பயங்கர ஆளு அப்படி இப்படின்னு நமக்குள்ள சண்டை போட்டுட்டு இருக்கோம்ல. சோ இது இப்போ மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் செஞ்சுரி இயேசு கிறிஸ்து மரிச்சு உயிரோடு எழுந்து பரலோகத்துக்கு போனதுக்கு அப்புறம் சமாரியா அப்படின்ற ஒரு நாட்டுல சீமோன் அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணா இருந்தாரு. சரியா? இவரு பயங்கரமான மெஜிஷியன், பயங்கரமா மேஜிக் எல்லாம் பண்ணுவாரு. அந்த காலத்துல சினிமாலாம் கிடையாது இல்லையா, அப்பெல்லாம் லைட்டே கண்டுபிடிக்கல. அப்போ என்ன தெரியுமா, இந்த சமாரியால இருந்தவங்களாம் இவரு தான் பெரிய ஆளுன்னு நினைச்சு சிறியோர்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அவரு பயங்கரமா கற்பனை பண்ணியிருந்தாங்களா. இன்னைக்கு எப்படி நீங்களா இவரு என்னோட என்னுடைய ஆள், இவர் தான் என்னோட ஹீரோ அப்படின்னு சொல்லி நீங்க எப்படி ஒரு பெரிய சினிமா நடிகர்களுக்கு பின்னாடி இன்னைக்கு நிறைய பேர் போறாங்களோ அந்த மாதிரி அன்னைக்கு அந்த சீமோன்ற அண்ணனுக்கு பின்னாடி நிறைய பேர் போய்கிட்டு இருந்தாங்க. அவர் பயங்கரமா வித்தை காட்டுவாரு, மாய வித்தைன்னா பயங்கரமா காட்டுவாரு. திடீர்னு இப்படின்னுவாரு, பார்த்தா புறா பறந்து போகும். திடீர்னு அப்படின்னுவாரு, அங்க இருந்து காசு வரும். இங்க இருந்து இப்படின்னுவாரு, பச்சை கலர்ல போட்டது மஞ்சள் கலர்ல மாறும். இப்படி பயங்கரமா நிறைய வித்தெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த ஊர் மக்கள்லாம் இவர் பெரிய ஆளுன்னு நினைச்சு இவரை வணங்கிட்டு இருந்தாங்க. இவருக்கு நிறைய கனத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்ப என்ன தெரியுமாச்சு, ஏசுவோட சீஷர்கள்ல எல்லாரும் ஒன்னா கூடி இருந்தாங்களா. அப்ப அங்க இருந்து ஒருத்தர் பிலிப்பு அப்படின்ற ஒருத்தர் என்ன பண்ணாரு, இந்த சமாரியாவுக்கு வந்தாரு. இந்த சமாரியாவுக்கு வந்துட்டு என்ன பண்ணாரு, அங்க இருக்க ஜனங்களுக்கெல்லாம் இயேசு கிறிஸ்துவோட அன்பெல்லாம் சொல்லி அவங்களுக்காக ஜெபம் பண்ணாரு. நிறைய வியாதி குணமாச்சு, நிறைய பேருக்கு அற்புதம்லாம் நடந்துச்சு. இதை பார்த்தோன்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க, ஐயோ இது என்னடா இது பயங்கரமா இருக்கு, இவர் ஜெபம் பண்றாரு பார்த்தா பேய்லாம் ஓடுது, இவர் ஜெபம் பண்றாரு நிறைய அற்புதங்கள்லாம் நடக்குது. ஆனா இவர் என்ன பண்ணல, இந்த பிலிப்பண்ண தன்னை ஒரு பெரிய ஆளாவே காட்டிக்கல. மக்களோட மக்களா இருக்கிறாரு, மக்களோட மக்கள் கொடுக்கறதெல்லாம் வாங்கி சாப்பிடுறாரு, குழந்தைங்க கூட ஜாலியா விளையாடுறாரு. ஆனா இவர் ப்ரேயர் பண்ணா அற்புதம் நடக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த இந்த சீமோன்ல என்னடா இது, நான் எவ்வளவு பெரிய ஆளா கெத்தா இருக்கிறேன், மக்கள்லாம் என்னை பார்த்து வணங்குறாங்க, நான் நடந்து போனாலும் ஏஞ்சி வணக்கம் வைக்கிறாங்க, நான் எவ்வளவு பயங்கரமா மாய வித்தெல்லாம் காட்டிட்டு இருக்கிறேன். ஆனா இவர் என்னடானா ஐயோ இப்ப என்னை விட பயங்கரமான காரியத்தெல்லாம் செய்யறாரு, ஆனா அமைதியா இருக்கிறாரு, அவரு கொஞ்சம் கூட தன்னை பெருமையாவே காட்டிக்க மாட்டாரு அப்படின்ட்டு அவருக்கு தெரியாமையே அவர் ஃபாலோ பண்ணலாம் ஆரம்பிச்சாரு. இவர் என்ன பண்ணார் தெரியுமா, பிலிப்பண்ண டெய்லியும் ஜெபம் பண்ணுவாரு, ஏசப்பா கிட்ட பேசுவாரு, ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஏசப்பா இவர் கூடவே இருப்பாரா. அதனால இவர் செய்யும் போது நிறைய அற்புதங்கள்லாம் நடந்துச்சு. இதை பார்த்தோன்னே அந்த சீமோன் அண்ணனே மனம் திருந்திட்டாரு. அவர் உடனே வந்து பிலிப்பண்ணங்கிட்ட, என்ன மன்னிச்சிடுங்க, இனிமேல் நான் இந்த மாதிரி மாய வித்தையெல்லாம் செய்ய மாட்டேன், எனக்கும் இந்த ஏசப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஏசப்பாவோட பிள்ளையா மாற ஆரம்பிச்சுட்டாரு. அதுக்கப்புறம் அவரும் மக்களோட மக்களா சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிட்டாரு. மக்கள் கிட்ட இனிமேல் நம்ம அந்த மாதிரி மாய வித்தெல்லாம் செய்ய மாட்டேன், அதெல்லாம் நான் உங்களை ஏமாத்துறதுக்காக செஞ்சேன், இப்ப நான் ஏசப்போட பிள்ளையா மாறிட்டேன், இனிமேல் நான் யாரையும் ஏமாத்த மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்லி அவரும் ஏசப்போட பிள்ளையா மாறிட்டார். பாரு, இன்னைக்கு இதே தான் நம்மளும் நடந்துட்டு இருக்கோம்ல. பாரு, இன்னைக்கு அவங்களாவது அந்த மக்கள் இதெல்லாம் அவர் செஞ்சது மாயைன்னு தெரியாம அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நமக்கெல்லாம் பாரு, நல்லா அறிவு இருக்கு, நமக்கெல்லாம் நிறைய டெக்னாலஜி இருக்கு, இவங்க பண்றதெல்லாம் மாயைன்றது தெரிஞ்சும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்ல. நிறைய பேர் சண்டை போட்டுப்பாங்க, என் ஹீரோவோட படம் எவ்வளவு கலெக்ஷன் ஆச்சு தெரியுமா, ஃபர்ஸ்ட் நாள்லயே இவ்வளவு கோடி வந்தது, பிளாக் பஸ்டர் அப்படி இப்படின்ட்டு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. பாரு, எல்லாமே ஒரு மாயை இல்ல. எங்கேயாவது ஒருத்தர் பைக்கை ஓட்டிட்டு போயிட்டு ட்ரெயினை தாண்டி குதிக்க முடியுமா? ஆஹ் பத்து பேர் அடிக்க வந்தா ஒரே ஆளால அடிக்க முடியுமா? இல்ல இல்ல. பாரு, அவங்க வழுக்கு மண்டையில டோப்பா வச்சுக்கின்னு ஆஹ் நிறைய சாங் போட்டு பிஜிஎம் போட்டு அப்படியே ஸ்லோ மோஷன்ல நடந்து வரும்போது பயங்கரமா காட்டுவாங்க. இது எல்லாமே மாயை. ரியல் லைஃப்ல இது எதுவுமே இருக்காது இல்லையா? பொய் வசனிப்பு. அவங்க சொல்ற டைலாக்லாம் நிஜ வாழ்க்கையில நடக்கவா போகுது? இல்ல இல்ல, இதெல்லாமே பொய் வசனிப்பு. இதெல்லாம் நீங்க என்ன பண்ணக்கூடாது, உள்ள வாங்கிக்க கூடாது. இதேதான் பைபிள் இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கு, பொய்யான மாயை பற்றி கொள்கிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபைகளை போக்கடிக்கிறார்களாம். ஆமா, நம்ம இந்த மாதிரி சினிமா, சீரியல், அப்புறம் நீங்க வாட்ஸ்அப்ல, யூடியூப்ல இந்த மாதிரி பாக்குற காரியத்தெல்லாம் அதுக்கு நீங்க ஃபேன் ஆயிடக்கூடாது. நான் இவங்களுடைய ரசிகர், நான் இவங்க ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்லி நீங்க என்ன பண்ணக்கூடாது, அடிமையா போகக்கூடாது. அதெல்லாம் மாயை, நம்ம அதை விட்டு வெளியே வரணும் சரியா? நம்மளோட ஹீரோ யாரு? அப்பட்ல கத்துக்கிட்டோமே, எஸ், ஜீசஸ். ஏன்னா அவர் தான் மரணத்தையே ஜெயித்து இன்னைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். அவரை ஃபாலோ பண்ணுவீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜெபம் பண்ணலாமா? அன்பான ஏசப்பா, இந்த நாள்ல நீங்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்த சத்தியத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. நாங்கள் ஆண்டவரே அந்த பொய்யான மாயை பின்பாக நாங்கள் போகாதபடிக்கு ஜீவனுள்ள தெய்வத்தை அறிந்து கொண்ட ஆண்டவரே, நாங்களும் ஆண்டவரே எல்லா மக்களிடத்திலும் அன்புள்ளவர்களாக வாழ எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. அன்னைக்கு அந்த சீமோன் ஆண்டவரே தன்னை ஒரு பெரிய ஆளாக காட்டி கொண்டிருந்தாலும் ஆண்டவரே அவர் இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொண்ட பொழுது எல்லாவற்றையும் தூக்கி போட்டுட்டு ஆண்டவரே உம் அண்டை வந்து சேர்ந்தது போல நாங்களும் ஆண்டவரே இந்த மாயைக்கு பின்பாக போகாமல் ஆண்டவரே உம்முடைய வசனத்தின்படி நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். Okay friends, bye.